அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் தான் இப்ப பார்க்க போறோம். கும்பராசியில இருந்த சனி பகவான் பாதச்சனியா இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். அப்ப இதுவரை இருந்த குழப்பம், நோய் தாக்கம், சின்ன சின்ன பிரச்சனைகள், கடன் சார்ந்த அவமானங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் இருந்து விடுபட ஆரம்பிக்கிறீங்க. தனஸ்தானம் அப்படின்றது ரெண்டாம் இடம். அந்த தனஸ்தானத்துல சனி உட்காரும் போது தனத்தை லாக் பண்ணுவார். குடும்பஸ்தானம் அப்படின்றது ரெண்டாம் இடம். அப்ப அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வாக்குஸ்தானம் அப்படின்றது ரெண்டாம் இடம். அந்த வாக்குல சனி உட்காரும் போது நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஆக ஆரம்பத்துல எவ்வளவு துன்பங்களை கொடுத்தாலும் அந்த சனி விட்டு செல்லும் போது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். அதாவது சனி வந்து முடியும் தருவாயில்ல கடைசி ஒரு வருஷம் வந்து ரொம்ப பிரமாதமான பலன்களை தர்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாம செஞ்சு கொடுப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா 6 வருஷத்துல இருந்து 6.5 வருஷத்தருதி சனியினுடைய தாக்கம் ஒவ்வொரு சில விஷயங்களை பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் எந்தெந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்தாரோ அதை வந்து திருப்பி நன்மையாக மாற்றி கொடுவார். அதாவது நம்ம பணத்தை கையில வச்சிருக்கிறோம், பேங்க்ல பணம் போட்டுக்கிட்டே இருக்கோம். போட்டோன்னே அந்த மியூச்சுவல் முடிஞ்ச உடனே நம்ம எப்படி ஒட்டுக்கா நாம கிடைச்சி ஒரு சந்தோஷத்தை அடைவோமோ அது மாதிரி எதெல்லாம் உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் திருப்பி நன்மையாக பலன்களாக மாற்றி கொடுத்துருவார். ஏழரை சனியில் நடக்கிற கல்யாணம் மிகப்பெரிய யோகத்தை தரும். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, இந்த 3 சனியில யார் யாருக்கெல்லாம் திருமணம் அமையுதோ அவங்க அதிகப்படியான பேருக்கு எந்த சூழ்நிலையும் பிரிவினை வராது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பிறக்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப சிறப்பான அமைப்புல வரும். ஆக என்ன அந்த ஏழரை சனி காலங்கள்ல நம்ம செய்யக்கூடாதுன்னா, ஏழரை சனியில ஆரம்பிக்கிற தொழில், விரயச்சனியில ஆரம்பிக்கிற தொழில் ஜென்மச்சனியில முடிவுக்கு வரும். ஜென்மச்சனியில ஆரம்பிக்கிற தொழில் பாதச்சனியில முடிவுக்கு வந்துடும். ஆக தொழில் மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய குழப்பத்தை கொடுத்து நாம செய்யக்கூடாத செயல்களால் நாம வந்து லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பாக உண்டாயிருது. சரி, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் கிடைக்கும். சிறுதூர பயணங்கள் மூலியமாக நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். அதே மாதிரி தம்பிக்கு கல்யாணம் ஆகலை, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலை, அல்லது மனைவியினுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் ஆகாம இருக்குது, இதெல்லாம் கவலையா இருந்தீங்க இல்லையா, இந்த இதுல வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். வீடு கட்டக்கூடிய யோகங்கள் கிடைக்குதா அப்படின்னா 100% இந்த பாதச்சனையில தான் வீடு கட்டுற யோகங்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நன்மையான பலன்களும் உண்டுதான். அதே மாதிரி வாகனங்கள் மாற்றலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், கார் வாங்கலாம், டூ வீலரை பெரிய அதாவது சின்ன பழசா இருக்கு அதை மாத்தலாமா அப்படின்னா அந்த அளவுக்கு மாத்தலாம். அம்மாவோட சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்துச்சு அதெல்லாம் சால்வ் ஆயிருமா அப்படின்னா உறுதியாக சால்வ் ஆகும்.
அதே மாதிரி பல நாட்கள் அம்மா சொத்துக்கள் கிடைக்காம இருந்துச்சு, அவங்க வகையில தர வேண்டியது மாமனுக்கு எனக்கு சண்டை இருந்துச்சு, எந்த வகையிலுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த நேரத்துல அந்த சொத்துக்கள் பிரச்சனைகள்ல முடிஞ்சு அவங்களே கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல, குலதெய்வம் சார்ந்த விஷயத்துல பெரிய நன்மைகள்லாம் இப்பத்தான் அடைய போறீங்க. அப்ப குலதெய்வத்தை போய் வழிபாடு செஞ்சோம்னா எவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்குன்னு இப்போ உணர ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த உங்களுக்கு இந்த பாதச்சனி வந்து அஞ்சாம் பாவக காரகத்துவத்தை மேன்மைப்படுத்தி கொடுக்கறதுல எந்த குறையும் இல்லை. அதனாலதான் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட சொத்து தகராறு தீரும்னு சொல்லியிருக்கோம். குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்துல ஈடுபடு, அதாவது குழந்தைங்க வேண்டும், ரொம்ப வருஷமா இல்லை, நானும் பல விரதம் இருந்தேன், பல கோயிலுக்கு போனேன், இப்பயாவது கிடைக்குமானா உறுதியாக இந்த வருஷத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கு. காதல் விஷயங்கள்ல நிறைய ஆண் பெண்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய இருக்கு. அதே மாதிரி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அதிகப்படியாக இந்த வருஷம் நடக்குது. திருமணங்கள் எல்லா வருடங்களையும் விட இந்த வருடம் இந்த அதிகப்படியான திருமணங்கள் நடக்கும். அதனால உங்க திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக கடன் சார்ந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் வேண்டும். ஏன்னா கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த கடன் பிரச்சனையை நீங்க கட்டுறதுக்கு என்ன முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அதனால நீங்க கடன் வாங்குறதுக்கு தயங்க வேணாம். ஏன்னா பாதச்சனி முடிஞ்சோன்னு கட்டிக்கிறலாம். அதனால நீங்க பெருசா ஒண்ணு பயப்பட வேண்டாம். கலஸ்தரம் சார்ந்த விஷயத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அந்த கலசரம் சார்ந்த விஷயத்துல இருந்து மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் வருது. கணவன் மனைவி பிணக்கு, பிரிவினை, பிரச்சனைகள் இது எல்லாம் சால்வாகி இருவரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆயுள் சம்பந்தமாகவும் திடீர் அதிர்ஷ்டங்கள் சம்பந்தமாகவும் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பயமா இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க கும்பராசிக்காரர்களே. எப்பொழுதுமே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் என்பது இல்லை. உழைக்கும் பணத்தை கொண்டு உயர்வடையும் ஜாதகத்துல கும்பராசி ஒண்ணு, மிதுனம், விருச்சிகம், கும்பம் இதுதான் கோடீஸ்வர ராசிகள்ல அதிகப்படியாக வர்றவங்க. ஆக உங்க உழைப்பு தான் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குமே ஒழிஞ்சு உழைப்பு இல்லாத வருமானம் உங்களுக்கு திருப்தியான அமைப்பை தராது. அடுத்தது பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தந்தை வழி அனைத்து அனுகூலங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டம சனியில தான் தந்தைக்கு இடர்பாடு, அர்த்தாசம சனியில தான் தாய்க்கு இடர்பாடு, விரயச்சனியில அப்பா அம்மாவுக்கு குழந்தைகளா இருந்தா பிரச்சனையும், உயர்வு அதாவது நல்ல 24 25 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு பாதிப்பு குறைவாகவும், அதே மாதிரி இரண்டாவது சுற்றுல வர்றவங்க எல்லாருக்குமே நன்மையான பலனும் தரும். அந்த வகையில உங்களுக்கு விரயச்சனியும் இல்லை, ஜென்மச்சனியும் இல்லை, பாதச்சனின்றதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தந்தை தந்தை வழியான ஆதாயங்கள் அனைத்தையும் அடைவீர்கள். ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டுல போய் இருக்கிறது.
9ஆம் இடம் என்பது வெளிநாட்டுல போய் இருக்கிறது. 2ஆம் இடம் என்பது குடும்பத்தை விட்டு வெளியேறுவது. 3ஆம் இடம் பயணம். அப்ப 2ஆம் இடத்துல சனி இருக்கும்போது குடும்பத்தை விட்டு பிரியணும். 9ஆம் இடம் பலமாகிறதுனால வெளிநாட்டுல தங்குறதுக்கு யோகம் இருக்கு. 3ஆம் இடம் பலமா இருக்கிறதுனால உங்களுக்கு வெளிநாடுகள் போற வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு தான். அப்ப தொழில் விஷயத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, புதிய தொழில் மட்டும் ஆரம்பிக்க கூடாது. ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க 6.5 வருஷமா கொடுத்த பணங்கள் எல்லாம் ரிட்டர்ன் வரும். நீங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இந்த வருடம் தான் உங்களுக்கு பயன் அதிகமாகுது. அப்ப ஒரு வருடம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷம் 18 மாசம் கவனமா இருந்துட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வரவுக்கு மேல் வரவு கிடைக்கும். எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மையா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த குறையும் இல்லை. அவர்கள் நாள் நன்மைதான். சகோதரனுக்கு திருமணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், அதே மாதிரி சகோதரிகள் போன இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல இருந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சால்வ் ஆகுது. ஆசைகள் நிறைவேறும் இடம் 11ஆம் இடத்துலன்னு சொல்றோம். அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகுது அனைத்து. அதனால நீங்க நினைக்கிறத கரெக்டான ஆசைகளா இருந்தா உறுதியாக வெற்றிகள் கிடைக்கும். விரயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா பாருங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு கோடீஸ்வரனா இல்லையா அப்படின்னு பாக்குறது எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா, 12ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிற அனைவருமே கோடீஸ்வரர்கள், அந்த இது உறுதியாக சொல்லலாம். அப்ப விரையாதிபதி தனஸ்தானத்துல இருக்கும்போது தன விரயம் ஏற்படும் எடுக்கக்கூடாது. விரயங்கள் கம்மியாகி தனச்சேர்க்கையா வரும். அதாவது பழம் நழுவி பாலில் விழுகிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அமைப்பு இவங்களுக்கு அதாவது விரையாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான பலன்லாம் கிடைக்கும். தனச்சேர்க்கை முதல்ல நான் சொன்னது கவனத்தோடு வச்சுங்க. முதல் குறிப்பிட்ட வருடம், அதாவது 1.5 வருஷம் 18 மாசங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி விரையாதிபதி தனஸ்தானத்துல உட்கார்ந்து அவர் கொடுக்க வேண்டிய தனத்தை அனைத்தும் கொடுத்தே ஆக வேண்டும். ஆக மொத்தத்துல சினிமா சம்பந்தப்பட்டவங்க எப்படி இருக்கு அப்படின்னா, புதிய படங்கள் அறிமுகம் கிடைக்கும். புதிய படங்கள் மூலியமா நீங்க வெற்றிகள் பெறுவீர்கள். கதை எழுதுறவங்க, கதாசிரியர்கள் வந்து நல்ல அற்புதமான கதைகள் கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாகவும் தெய்வ காரியங்கள் சம்பந்தமாகவும் ஈடுபாடு கொண்டுகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை தரும். ஆசிரியர்களுக்கு வாக்குஸ்தானம் கொஞ்சம் பலகீனமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பொதுமக்கள் பெண்களாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு கும்பராசிக்காரவங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. பணம், நகை, குழந்தை பாக்கியம், குடும்ப உறவுகளால் மேன்மை, இதெல்லாம் நல்லா இருக்கும். வாக்கை மட்டும் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. மொத்தத்துல கும்பராசி இடர்பாடுகள் இல்லாத சனிப்பெயர்ச்சியாகத்தான் உங்களுக்கு இருக்கு. சிறப்புடன் வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.